ஒரு குட் நியூஸ் வச்சுக்கிறோம். அது என்னது?
எங்க அம்மா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து, அது என்னதுன்னு கெஸ் பண்ணுங்க.
கிடைச்சதுக்கு காரணமே நீங்க தான். இதே போல எங்க சேனலை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
இதே இதே போல எங்களை என்கரேஜ் பண்ணுங்க.
Hi friends, welcome to J V sago.
Hi friends, welcome to J V Sago.
இப்ப வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்.
நம்ம சேனலுக்கு ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் வந்துட்டீங்க.
அதனால இது எல்லாரும் காரணம் நீங்க தான். அதனால உங்களுக்கு thank you friends.
Thank you.
சரி, ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் வந்தாச்சுல, நம்மளுக்கு எதுவும் கிஃப்ட் எல்லாம் இல்லையா?
ஏன் இல்லாம அம்மா தான் மாடியில எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. வா வா.
வா போலாம்.
சரி வா போயிடலாமா?
வா போலாம் போலாம். மாடியில எங்க வச்சிருப்பாங்க? ஜனு வா, நம்ம போய் தேடலாம். நீ முன்னாடி போய் தேடு, நான் இந்த பக்கம் போய் தேடுறேன்.
ஐ ஜீவனா, நான் எடுத்துட்டேன்.
ஜானு நானும் எடுத்துட்டேன்.
போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து சர்ப்ரைஸ் எடுத்துட்டோம். அது என்ன, இந்த கிச்சன் செட்டை போய் ஓபன் பண்ண வாங்க.
நம்ம ஓபன் பண்ணலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இந்த கிச்சன் செட்டை ஓபன் பண்ண போறோம். ஒன்னே ஒன்று தான் ஓபன் பண்ணி ஒன்னே ஒன்று வச்சு நாங்க விளையாடிப்போம்.
ஆமா, இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சரி, நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
நாங்க இந்த கிச்சன் செட்டை தான் ஓபன் பண்ணோம்.
இது என்னதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஏய், நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சன் செட்டை ஓபன் பண்ண அடுக்கிட்டோம். வாங்க, என்னென்ன ரேட்டு? இன்னொரு பிளேட்டுமே. இது வந்து வாட்டர் can pan இருக்கு. இது மூணு கடாய் இருக்கு, ஒரு அடுப்பு இருக்கு, பேஸ்கெட் இருக்கு. இங்க நிறைய ஸ்பூன்ஸ் இருக்கு. இங்க வந்து cutting board, vegetable cutting board இருக்கு. இங்க வந்து வெஜிடபிள்லாம் இருக்கு. இங்க வந்து அடு இங்க வந்து இட்லி இட்லி வந்து இட்லி தட்டு இருக்கு. மசாலா ஐட்டம்ஸ் இருக்கு. அவ்வளோதான் நம்ம கிச்சன்லேயே இது மட்டும்தான் இருக்கு. சரி, இப்போ வந்து நம்ம வந்து ஃபோன் பண்ணி ஜான்ஸே இன்வைட் பண்ணலாம். கிரீங் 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 கிரீங்.
ஹலோ ஹலோ, சொல்லு ஜீவனா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கு. நீ?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஹலோ, என்னாச்சு திடீர்னு கால் பண்ணிருக்க?
அது ஒன்றும் இல்லடி, எங்க வீட்டில் இன்னைக்கு பால் காய்ச்சறது வந்து
வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேன். சரி வா. நான் எத்தனை மணிக்கு?
மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்துடு.
சரி சரி வைடி.
ஓகே.
கதவு மூடி இருக்குதே. கிரீங் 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 கிரீங். ஹலோ ஜீவனா, நான் வந்துட்டேன். கதவு தர.
சரி, கதவு திறக்க இருடி. ஹாய், ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
இந்த சோஃபால உட்காந்து.
உக்கார், சோஃபால உட்காரு. வீட்டுல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுக்கணும்.
இது
ஹாட் வாட்டர் கொஞ்சம் கொடுப்போம்.
Thank you.
இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீ.
இரு.
ஏய், உனக்கு நான் வந்து காஃபி எத்தனை ஒரு வாடி
எல்லாம் வேணாம், லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்கு. என்ன எத்தனை வாசம்?
டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண, நான் போய் அவ வேற பசிக்குதுன்றா.
ஏய், நிறைய ஃபாரம் போடு.
ஈஸியா டூ இந்த அடியை சாப்பிட்டுட்டே இரு. நான் வந்து மினிட்ஸ்ல மேகி தானே பண்ண முடியும்.
இந்த இது.
சரி, நம்ம பண்ணி எடுத்துன்னு போவோம்.
ம்.
ஆ, வாசம் நல்லா இருக்கு. சரி, இப்போ நாம ஜான் எடுத்துன்னு போய் கொடுப்போம்.
ம்.
ஜானு, நான் நீங்க சாப்பிட்டுட்டு நான் போய் இட்லி சுட்டு எடுத்துன்னு.
ஏய், தண்ணி எடுத்துட்டு வாடி. ம், டேஸ்டியா இருக்குடி.
Thank you thank you நீ. சரி வா, நம்ம போய் நம்ம இட்லி ஊத்தலாம்.
ஆ, ஏய், என்னடி பண்ற? நான் ஹெல்ப் பண்ணவா?
ஆ, நான் வெஜிடபிள் மட்டும் கட் பண்ணி கொடுறீ. இது அதுக்குள்ளே இட்லி வந்துச்சான்னு பார்க்குறேன். சரி வா, இட்லி ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிடலாம்.
ம்.
என்னோட சுடுது. இது நான் எடுத்து
ஜானு, சாப்பாடுல எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சன் செட்டை வச்சு விளையாண்டு உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிடுங்க.
Love you all.
Bye all.